இன்னைக்கு காலாவதியான பதவியை வைத்துக்கொண்டு காலாவதியான சித்தாந்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஒருவர் ராஜ்பவனில் அமர்ந்து கொண்டு திராவிட சித்தாந்தம் காலாவதி ஆகிவிட்டது என்று கதறுவதே திராவிடம் இன்னும் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் அதனுடைய வெளிப்பாடு. அப்ப இந்தியாவுடைய வரலாறு, இந்தியா நிறுவியவர்கள் இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள் அப்படின்ற ஒரு தலைப்பை நம்ம பார்க்கணும். இப்போ ஒருங்கிணைந்த இந்தியாவாக இருக்கும்போது ஒரு கேபினெட் மிஷன் அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச ஒரு புரிதல் ஆங்கிலேய அரசுக்கும் அன்னைக்கு இருந்த இந்திய தலைவர்களுக்கும் இருந்துச்சு. அதில் பேசப்பட்டது முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா கூட்டாட்சி, ப்ரொவின்ஷியல் பவர்ஸ். அந்த கூட்டாட்சியிலே மாகாணங்களுக்கு அதிகப்படியான உரிமைகள் இருக்க வேண்டும். ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரவை உறுப்பினர்களை விட மாகாணத்தில் தேர்தல் நடத்தப்பட்டு அந்த மாகாணங்களில் அரசுகள் அமையும் பட்சத்தில் அந்த அரசுகள் தன்னாட்சி நிலைக்கு அவர்களுக்கான உரிமையை வழங்குவது அப்படின்ற அடிப்படையில் கேபினெட் மிஷன் ஒரு புரிந்த ஒரு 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 ஒப்பந்தத்தோடு ஒரு அரசு அமையும் போது, அரசு அமைந்தவுடன் நிலை மாறுகிறது. அங்கே கூட்டாட்சிக்கு முக்கியத்துவம் குறையும். ஒன்றிய அரசு என்ன முடிவு செய்கிறதோ அது மாற்றிக்கொள்ளும் அப்படின்னு வரும்போதுதான் இந்தியா முதலில் துண்டாக்கப்படுகிறது. ஜின்னா பாகிஸ்தானை உருவாக்குவதற்கான முதல் காரணம் அந்த கூட்டாட்சியை இவர்கள் குறைக்க ஆரம்பிக்கும் போது, அந்த சுயாட்சி சித்தாந்தத்தை குறைக்க ஆரம்பிக்கும் போது இந்தியா முதலில் பிரிகிறது. அடுத்தது வாங்க, சரி பிரிஞ்சு போனவனாவது எந்த காரணத்துக்காக நீ தனி நாடு உருவாக்குனியோ அதை உன்னாட்டிலேயாவது கடைப்பிடிச்சியா அப்படின்னு பார்த்தா, அங்க வங்கதேசம் என்ற ஒரு நாடு உருவாவதற்கு அங்கே இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மையினரை அச்சுறுத்தியது. அவர்களுடைய கூட்டாட்சி உரிமைகளை தான் தன்னுடைய நிலத்திற்கு என்ன வேண்டும், தன்னுடைய மொழி கலாச்சாரத்தை காப்பாற்றுவதற்கான வேலைக்கு எதிராக அங்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம் முடிவு செய்யும் அப்படின்ற ஒரு காரணத்தினால வங்கதேசம் உருவாச்சு. அப்ப இந்தியாவுக்கு வரும். அப்ப இந்தியாவில் அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கும் போதெல்லாம் இந்த திராவிட சித்தாந்தம் தான் கூட்டாட்சியை கடைபிடித்து வைத்து இந்திய ஒன்றியத்தை இந்தியாவாக வைத்துக் கொண்டிருக்கிறது.
இந்தியா இந்தியாவாக இருக்குது அப்படின்னா இன்னைக்கு திராவிட சித்தாந்தம் தான். நீங்க எப்போது இங்கே பன்முகத்தன்மையை சிதைத்து கூட்டாட்சியை சிதைத்து ஒரு புது மாடலை கொண்டு வரும்போது இங்கே பலவீனமாகிறது. மணிப்பூர்ல இனி கலவரம் எதுக்காக? ஐம்பத்தி மூணு பேர் இறந்திருக்கிறார்கள், அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கண்டதும் சுடுவதற்கான சினிமால பார்ப்போம், ஷூட்டட் சைடு ஆர்டருன்றது தமிழ்நாட்டில் நம்ம இப்படி இதுவரையும் பார்த்ததில்லை, நான் பிறந்தேன். ஆனால் அதெல்லாம் சினிமாவில் வரக்கூடிய ஒரு காட்சியாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மணிப்பூர்ல அது நிஜமாகிறது அப்படின்னா இந்த வகுப்புவாத அரசியலை இவர்கள் கையில் எடுக்கிறார்கள். அப்ப எங்க அந்த மண்ணின் மக்களுடைய உரிமைகளில் இவர்கள் கை வைக்கிறாங்களோ அப்போதெல்லாம் தேச ஒற்றுமைக்கு ஆபத்து வருகிறது. அந்த ஆபத்து வரும்போதெல்லாம் இந்த திராவிட சித்தாந்தம் தான் இந்தியாவுக்கு அந்த ஆபத்து வராமல் தேச ஒற்றுமையை பாதுகாத்து கொண்டு வருகிறது அப்படின்றத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த நேரம் இருக்கு இல்லையா, இந்த தலைப்பு எடுத்ததுக்கு உண்மையிலேயே ஒரு ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கிறவங்களால தான் இந்த டைமிங் ஆஃப் the டாப்பிக்கை வந்து நம்ம எடுக்க முடியும். சமீபத்தில் தந்தி டிவியில் வந்து எனக்கு ஒரு விவாதத்துக்கு கூப்பிட்டாங்க. அப்போ நடந்த நிகழ்வுகளை நான் இங்கே பரிமாறணும்னு நினைக்கிறேன். தலைப்பு என்ன அப்படின்னா, தேச தேசிய கட்சிகள் பின்பற்றும் திராவிட மாடல். ஏன் அந்த தலைப்பு எடுத்தாங்க, ஏன் அந்த தலைப்பு எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகால நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் இரண்டு தேசிய கட்சிகள் கட்டமைத்திருக்கக்கூடிய அந்த தேர்தல் வாக்குறுதிகள், அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ. அந்த மேனிஃபெஸ்டோல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் தான். இந்த திராவிட மாடல் என்னென்னலாம் சொல்லிச்சோ, பெண்களுக்கு உரிமை தொகையை பற்றி சொல்லியிருக்கின்றோம், அது அங்க காங்கிரஸ் பின்பற்றுகிறது. இங்க வந்து இவ்வளோ நாட்களாக இலவசங்கள் கூடாது, அது மக்களை சோம்பேறியாக்கும், அடுத்த தலைமுறைக்கு அது ஒரு பொருளாதாரத்தை உடைய பாரத்தை கொண்டு வரும் அப்படின்னு பொய் சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அங்க கர்நாடகா தேர்தலில் பாஜகவுடைய வாக்குறுதி என்ன தெரியுமா? அரை லிட்டர் பால். அரை லிட்டர் பால் தருவது ஒரு தேர்தல் வாக்குறுதி. நான் தான் கேட்டேன், டபுள் இன்ஜின் சர்க்காருன்னு பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்களேடா, அங்க கர்நாடகா மக்கள் அரை லிட்டர் பால் வாங்க கூட ஒரு சூழல் இல்லாம ஏடா நீங்க டபுள் இன்ஜின் சர்க்காரை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இங்கே தமிழ்நாட்டில் உணவு மற்றும் ஊட்டச்சத்து சார்ந்த விஷயங்களில் தன்னிறைவு அடைந்த மாநிலமாக நம்ம எப்பயோ வந்துட்டோம் அப்படின்னு ஜெயரஞ்சன் சார் சொல்றாரு. இது தாண்டா திராவிட மாடல், இதை தான் நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு. இந்த திராவிட சித்தாந்தம் என்பது வெறும் ஒரு நிலப்பரப்பல்ல, ஒரு இனம் அல்ல, வெறும் ஒரு மொழி சார்ந்ததல்ல, இது ஒரு பொலிட்டிக்கல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மாடலாகவும் இருக்கிறது. இந்த மாடலை இந்தியாவுக்கு தந்திருப்பது திராவிடம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப திராவிடமுடைய பல கோணங்கள் இந்த கருத்தியல் அந்த சித்தாந்தங்கள்னு பார்த்தீங்கன்னா பல கோணங்கள் இருக்கிறது. சமூக நீதியை பற்றி பேசுகிறோம், சுயமரியாதையை பற்றி பேசுகிறோம். இதெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பது எங்க அப்படின்னா மனிதனுடைய மாண்பையும் மனிதனுடைய மரியாதையும் காப்பாற்றுவது தான். நீதி கட்சி காலத்திலும் சரி அல்லது பெரியாரும் சரி, தனி மனிதனுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக தான் போராடினார்கள். அதுக்கு அவர்கள் எடுத்த ஆயுதம் சமூக நீதி, அதுக்கு அவர்கள் எடுத்த ஆயுதம் தான் சுயமரியாதை அப்படின்ற விஷயம். அப்ப மாண்பை காப்பதிலே இந்தியாவில் பல தலைவர்கள் பேசினார்கள், அம்பேத்கர் முதற்கொண்டு பேசினார். ஆனா அவர்கள் வாக்குரிமை மட்டும்தான் வாங்கி தர முடிந்தது. சுயமரியாதையும் அவர்களுக்கான சம உரிமையும் சமூக நீதியும் வாங்கி தந்தது எது அப்படின்னா இந்த திராவிடம்தான். ஆக இந்தியாவுக்கு பெரிய இந்தியாவுக்கு திராவிடம் பெரியாரை தந்தது, பெரியாருடைய பகுத்தறிவை தந்தது. இன்னைக்கு கர்நாடகாவில் ஹெச் டி குமாரசாமி பேசுறாரு, தேர்தலில் ஆர் எஸ் எஸ் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. என்ன சூழ்ச்சி அப்படின்னா ஒரு பிராமணரை முதல்வராக்குவதற்கான எல்லா சூழ்ச்சியையும் ஆர் எஸ் எஸ் செய்து கொண்டிருக்கிறது. வாங்க சார், இதை தான் சார் பெரியார் அன்னைக்கே சொன்னார், உன்னுடைய எதிரி யார் என்பதை நீ தீர்மானிக்கக்கூடிய வேலை என்பது முக்கியமானது. அப்ப அங்கவே பெரியார் உயிரோடு இருக்கும் போதே நம்முடைய எதிரியார் இந்தியாவுடைய சித்தாந்தத்திற்கு எதிரியாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பெரியார் அடையாளம் காட்டினார். அவர் இறந்து பல பத்தாண்டுகளுக்கு பிறகுதான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இதர மக்கள் அதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல வேற அரிய வகை ஏழைகளாக எட்டு லட்சம் சம்பாதித்து விட்டு தன்னுடைய முதலீட்டை தனக்கு கிடைத்த பணத்தை நான் வந்து வியாபாரம் பண்ணி நஷ்டமாயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் அரிய வகை ஏழாயிடுவேன். ஆனா காலம் காலமாக நீதி மறுக்கப்பட்டு ஒரு சமூகம் இருக்கிறது. அந்த சமூகத்துடைய வாய்ப்பை பறித்து இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாடலுக்கு எதிரான மாடல் தான் திராவிட மாடல். இந்த மாடல் இந்தியாவுக்கு தேவைப்படுகிறது, அதை திராவிடம் கொடுத்திருக்கிறது. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க சமூக ஊடகங்களில் வந்த ஒரு ஒரு காணொளி, நீயா நானான்னு சொல்லக்கூடிய ஒரு டிபேட். அந்த டிபேட்ல வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அவர்கள் அடைந்த பலன்கள் என்ன அப்படின்ற ஒரு தலைப்புல வடமாநில தொழிலாளியோடைய மனைவி பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, நான் கல்யாணம் ஆகி இங்க வந்தேன், எனக்கு ஒரு பத்து மாத குழந்தை. அந்த குழந்தை கிட்ட நான் பேசும்போது அது திரும்பவே திரும்பாது, அது என்கிட்ட பார்த்தாலும் ஒழுங்கா அதோட ஒரு இன்ட்ராக்டே பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. அப்ப கூட இருந்தவங்க சொன்னாங்க, ஒருவேளை அது காது கேட்காம இருக்கும், நீ வந்து அது போகும்போது ஏதாவது சத்தத்தை போடு, இல்லை ஒரு கிளாஸை போடு, பாட்டிலை போட்டு ஓட, அது திரும்பிச்சான்னு பார்ப்போம் அப்படின்றப்போ அந்த அம்மாவும் அதே மாதிரி பண்றாங்க. ஆனால் அந்த குழந்தை திரும்பலை. அப்போ மருத்துவர்கிட்ட கொண்டு போறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு மருத்துவமனையில் போகும்போது, அரசாங்க மருத்துவமனையில் போகும்போது, இதற்கு நிச்சயமாக தமிழ்நாட்டில் சிகிச்சை இருக்கிறது, ஆனால் நீங்கள் தமிழ்நாடுடைய ரேஷன் கார்டு இருந்தால் தான் அந்த காப்பீடு திட்டம் கொண்டு வர முடியும் என்று சொல்லி அந்த யூபியில் பிறந்த அந்த வடமாநில குழந்தைக்கும் காது கேட்கக்கூடிய சிகிச்சை கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக வாழ்நாள் முழுக்க குறையோடு இருக்க வேண்டிய குழந்தையை நல்ல செவி கேட்கும் குழந்தையாக மாற்றியது திராவிடம். இந்த திராவிடம் தான் நீங்க இந்தியா கத்துக்க வேண்டிய, எங்களை பார்த்து புரிஞ்சிக்க வேண்டிய திராவிடம். அப்ப இன்னொரு பக்கம் வாங்க, கோரக்பூர்ல என்ன நடக்குது? யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சியில எண்பது குழந்தைங்க இரவோடு இரவாக சில மணி துளிகளில் உயிர் போகுது. என்ன பிரச்சனை? ஆக்சிஜன் தட்டுப்பாடு. கொரோனா காலத்துல வந்து ஆக்சிஜன் தட்டுப்பாடை பத்தி பேசல, அதற்கு முன்னாடியே ஆக்சிஜன் தட்டுப்பாட்டால் பல ஒரு எண்பது குழந்தைகளுடைய உயிர் போகக்கூடிய ஒரு சூழல் இந்தியாவில் இருக்கிறது. மாறாக ஒரு பத்து மாத குழந்தைக்கு செவி கேட்கவில்லை என்ற ஒரு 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 டயக்னோசிஸை பண்ணி அந்த குழந்தைக்கு சிகிச்சை தரக்கூடிய ஒரு மாடல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதுதான் திராவிட மாடல். இந்த திராவிட மாடல் தான் நாங்கள் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கின்றோம். அப்ப இது எல்லாம் பெரியார் பெரியாரால், பெரியாருடைய பகுத்தறிவால் நம்ம அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி. அவர் விதைத்த அந்த விதையுடைய இன்னைக்கு அது மரமாக காடாக வளர்ந்து இன்னைக்கு நம்ம வந்து அந்த வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இது எல்லாமே சமூக நீதியையும் மாநில சுயாட்சியுடைய அடிப்படையிலே தான் நடந்திருக்கிறது. அப்ப பெரியார் அவர்கள் அந்த நீதி கட்சியுடைய சித்தாந்தத்தின் ஒரு வடிவமாக இருக்கக்கூடிய கம்யூனல் ஜியோடைய இம்ப்ளிமெண்டேஷன் காரணமாக நம்ம வந்து தமிழ்நாடு இவ்வளோ வளர்ந்திருக்கிறது. இன்னைக்கு அந்த வளர்ச்சியை அழிப்பதற்கான முயற்சி தான் எக்கனாமிக்கல் வீசஸ் வீக்கர் செக்ஷன்ன்ற ஒரு ஒரு கோட்டாவை கொண்டு வந்து அரிய வகை ஏழைகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்ப குஜராத் மாடலுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்தியா பக்கம் திரும்பினா குஜராத் மாடல் என்னடானா, யாராவது முக்கியமான வெளிநாட்டு விருந்தாளி வந்தா ஷீட்டை போட்டு மறைச்சிடுறாங்க. எல்லா பக்கமும் ரெண்டு பக்கமும் வெள்ளை துணியை கட்டி விடுறது தான் அவர்கள் பேசக்கூடிய அந்த குஜராத் மாடல். அந்த குஜராத் மாடலில் உண்மையான வளர்ச்சி இல்லை. உண்மையான ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மனித வளர்ச்சி குறியீடுகளில் பின்தங்கிய ஒரு மாடலாக இருக்குது. டிஸ்பாரிட்டி, ஏற்றத்தாழ்வு, பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு அதெல்லாம் அதிகமாக இருக்குது குஜராத்தில். ஆனால் அங்கதான் அதிகமான இரத்த சோகை உள்ள பெண்கள், இரத்த சோகை அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள் எங்கன்னா அங்கதான். சொல்றதுக்கே விசித்திரமா இருக்கும். ஆனால் கொரோனா காலத்துல படிக்கும்போது பல ஆர்டிக்கல், பல மாவட்டங்களில், குஜராத்தில் பாதி மாவட்டங்களில் அரசு மருத்துவமனைகளில் சிடி ஸ்கேன் எடுக்கக்கூடிய வசதி கூட இல்லாத ஒரு மாடலாக குஜராத் மாடல் இருக்கு. பல இடங்களில் சிடி கிடையாது. அப்போ கொரோனா காலத்தில் எவ்வளோ பெரிய சிக்கல்கள் வந்ததுன்றதை நம்ம பார்த்தோம். அப்போ இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மாடலாக இங்கே திராவிட மாடலை கொடுத்துருக்கோம். இது இந்தியாவுக்கு தந்தது. அறிஞர் அண்ணாவை இந்தியாவுக்கு தந்தது திராவிடம். அறிஞர் அண்ணா என்ன பண்ணார் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே அதை விவாதிச்சது தான். இது இந்திய ஒன்றியம் ஒன்றாக கூட்டாக இருக்க வேண்டும் என்றால் அது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸாகவே இருக்க வேண்டும். அப்பதான் இந்தியா வந்து இந்தியாவாக இருக்க முடியும் என்பதை ரொம்ப தெளிவாக எடுத்துரைத்த நம்முடைய தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த சித்தாந்தம் இதுவரையும் தேவைப்படுதா அப்படின்னா நிச்சயமா தேவைப்படுது. ஏன்னா மொழியின் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹிந்தியை தவிர ஹிந்தியை தவிர வேற யாருமே இந்தியர்கள் அல்ல. ஹிந்தியை தவிர வேற எதுவுமே இந்தியாவுடைய அடையாளம் அல்ல. சமீபத்தில் ஆளுநர் ரவியுடைய அறிக்கையை பார்த்தேன். அவருடைய பேட்டியை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மூணே கால் புத்தகங்க லட்ச புத்தகங்களை நீங்க எங்க கொண்டு வரீங்கன்னா லைப்ரரியில கொண்டு வரீங்க, நூலகத்துல கொண்டு வரீங்க. ஏன் மற்ற மொழி புத்தகங்களை கொண்டு வரல? அது ஒரு பிரிவினைவாதம் இல்லையா அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு மலிவான சிந்தனை அவர் சொல்றாரு. இங்கே இருமொழி கொள்கையை இருமொழி கொள்கையை தூக்கி பிடித்ததுனாலதான் நீங்க தேசிய கல்விக் கொள்கையில் கொண்டு வரக்கூடிய அந்த ஐம்பது சதவீத ஜிஆர் உயர்கல்வியில் மாணவர்களுடைய நுழைவை நீங்கள் ஐம்பது சதவீதமாக வைத்திருக்கும் போது இருபத்தி ஏழு சதவீதமாக தான் இருக்கிறது. ஆனா நம்ம ஏற்கனவே ஐம்பத்தி ஒரு சதவீத எட்டி ஐம்பத்தி ஒரு சதவீதத்தை எட்டி விட்டோம் அப்படின்றது காரணம் நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த இருமொழி கொள்கை தான் அப்படின்றது இது அண்ணா கொடுத்த ஒரு மாடல். அப்ப அண்ணாவுடைய மாடலும் திராவிட மாடலாக இருக்கிறது. அதுதான் நம்ம திராவிடம் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிறது. அவர்கள் அதை எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போ அடுத்தது வாங்க, திராவிட மாடல் வேற என்ன கொடுத்திருக்கு அப்படின்னா கலைஞரை இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய பங்கு இந்தியாவில் வேற எந்த தலைவரும் ஆற்றியிருக்க முடியாது. இன்னைக்கு நீங்களும் நானும் சுயமரியாதையோடு இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், சமூக மேம்பாடு அடைந்திருக்கின்றோம் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் ஐயா கலைஞர் அவர்கள். அது யாருமே மறந்து விட முடியாது. இன்னைக்கு மண்டல் கமிஷனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க போனாலும் Mandal commission Mandal commission V P Singh அவர்கள் கொண்டு வந்தார். ஆனா மண்டல் கமிஷன் வருவதற்கான அந்த இம்ப்ளிமெண்டேஷன்ஸை, அதை நடைமுறையில் கொண்டு வருவதற்கான ஆட்சியை அமைத்தது தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த முடிவை கலைஞர் அவர்கள் அந்த நேரத்தில் எடுக்காமல் இருந்திருந்தால் டான் அசோக்கும் சரி, நானும் சரி, ராஜீவ்காந்தி அண்ணனும் சரி, அவர் வழக்கறிஞராக இருக்க முடியாது, நான் மருத்துவராக இருக்க முடியாது, இவர் எழுத்தாளராக இருக்க முடியாது. திரும்ப ரோட்ல நின்று வேற ஏதாவது கூலி தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கும். இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய சமூகத்திற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த இடஒதுக்கீடின் மூலம் மிகப்பெரிய சேவையை இந்திய வளர்ச்சிக்கு அவர் செய்திருக்கிறார். இன்னைக்கு பேனா வைக்கிறாங்க கலைஞருக்கு அப்படின்றாங்க. கலைஞருடைய பேனா என்ன செய்தது? அம்பேத்கருடைய பேனா செய்யாததா கலைஞருடைய பேனா செய்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அறவேக்காடுகள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் சீமான் அவர்களே, புரிந்து கொள்ளுங்கள், கடைசி வரை அம்பேத்கர் ஒரு விஷயத்தை கொண்டு வர வேண்டும் என்று காங்கிரஸோடு போராடி தோற்றால் தோற்று போனார். அதுதான் பெண்களுக்கான சொத்துரிமை. கடைசி வரையும் அவரால் கொண்டு வர முடியல, தோற்று போனார். அந்த பேனா, அம்பேத்கருடைய பேனா, அந்த சட்டத்திற்கு கையெழுத்து போட முடியவில்லை. ஆனால் கலைஞருடைய பேனா இந்த சமூகத்தில் பெண்களும் ஆண்களும் சமமாக இருக்க வேண்டும், அவர்களுடைய சொத்துரிமையை யாரும் பறித்துவிட முடியாது என்று கையெழுத்து விட்டு போன அந்த பேனா நிச்சயமாக அம்பேத்கருடைய பேனாவை விட எந்த வகையிலும் மரியாதையில் குறைந்தது அல்ல, உழைப்பில் குறைந்தது அல்ல என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வரலாறுலாம் படிக்கணும். வாட்ஸ்அப்ல வரக்கூடிய வரலாறை வச்சுக்கிட்டு பேசுனா இப்படிதான் பேசுவீங்க. இந்த வரலாறுலாம் படிச்சுட்டு வாங்க. சொத்துரிமையை இந்த பெண்களுக்கு சமநீதியை ஏற்படுத்தி கொடுத்தது யார் அப்படின்னு தெரியும். கடைசி வரையும் அம்பேத்கருடைய பல கனவுகள் நிறைவேறாமல் போனது. ஆனா அதையெல்லாம் கலைஞருடைய பேனாதான் நினைவாக்கி இருக்கிறது. அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு கலைஞரை ஏசுவதும் அவர்களை பற்றி பழி பேசுவதும் ரொம்ப வாடிக்கையாக சர்வசாதாரணமாக இருக்குது. அந்த தம்பிங்கெல்லாம் இந்த காணொலியை பார்த்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்தது, இந்த மண்டல் கமிஷன் கொண்டு வந்துட்டாரா? கொண்டு வந்துட்டாரு. ஆனா அதற்கு எதிராக நீதிமன்றம் போகும்போது அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. ஒன்பது நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வு, அதுல அஞ்சு நாலுன்ற டிஃப்ரென்ஸ்ல தான் தீர்ப்பு நமக்கு சாதகமாக வருது. அந்த அஞ்சாவது நீதிபதி யார் அப்படின்னா ரத்னவேல் பாண்டியன் அவர்கள். அவர் நீதிபதியாக இருப்பதற்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளராகவும் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் வேட்பாளராகவும் இருந்திருக்கிறார். அங்கேயும் கலைஞருடைய அந்த இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பத்தி ஊடுருவிச்சு அப்படின்னாங்கல்ல, அதை பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கலைஞர் திராவிட சித்தாந்தத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள் நீதிமன்றத்திலையும் முக்கியமான பதவிகளிலும் அவர் ஊடுருவ செய்ததுனாலதான் இன்னைக்கு மண்டல் கமிஷன் அந்த இம்ப்ளிமெண்டேஷன் அது நடைமுறையில் இருக்கிறது. இடஒதுக்கீடோ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்போ இதை பற்றியெல்லாம் பேசாம கலைஞர் அவர்களை பற்றி பேசாமல் அவர்களுடைய அந்த சமூக நீதி சித்தாந்தம், அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை. இன்னைக்கு மோடியுடைய பெரிய சாதனையாக பேசுறது அப்படின்னா அவர் இந்த உஜ்வாலா திட்டம் பண்ணுவாங்க, அனைத்து வீடுகளுக்கும் பெண்களுக்கும் கொண்டு போய் கேஸ் கனெக்ஷனை கொடுத்தாரு. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுத்தீங்க, தொண்ணூத்தி ஆறுல நம்ம ஆட்சியிலேயே அதை கலைஞர் செய்து விட்டார் ஐயா. அப்ப பேசப்பட்டுச்சு, இரண்டு அடுப்பு கேஸ்ல இருக்கும்ல, ரெண்டு அடுப்பு, ஒண்ணு வந்து ஒரு அடுப்பு இருக்கும். அப்ப அதிகாரிகள்லாம் சொல்றாங்க, கேஸ் அடுப்பு நம்ம இலவசமா தானே ஐயா கொடுக்குறோம், எதுக்கு ரெண்டா கொடுக்கணும், அது வந்து அரசுக்கு பாரமாக இருக்குது, நம்ம ஒன்னா கொடுப்போம் ஐயா அப்படின்றப்போ, பெண்கள் அடுப்பங்கரையில் இருக்கக்கூடிய காலம் குறைவதற்கு இதைவிட கூடுதல் செலவானாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு இரண்டு அடுப்பு கொண்ட அந்த கேஸ் ஸ்டவ்வை கொடு அப்படின்னு கலைஞர் அந்த அந்த திராவிட மாடலை கொடுத்ததுன்னா இன்னைக்கு அவர்கள் காலம் தாழ்த்தி கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதுதான் ஐடி. ஐடியை பத்தி டிஜிட்டல் இந்தியா, மோடி ஆட்சிக்கு வந்தோடனே டிஜிட்டல் இந்தியா, நம்ம டைட்டில் பார்க்கலாம் தொண்ணூத்தி ஆறு ஆட்சியிலேயே வந்துச்சு. அதற்கு ஒரு காரிடாரை அமைத்து ஓஎம்ஆருக்கு ஓஎம்ஆர் அந்த சாலைக்கு ஒரு ஐடி காரிடார், ஒரு தனி கொள்கையை இந்தியா வருவதற்கும் இந்தியா கொண்டு வருவதற்கு முன்னாடியே இந்த திராவிட மாடல், இந்த திராவிட சித்தாந்தம் கொண்டு வந்திருக்கிறது அப்படின்றத நம்ம மறந்துவிட முடியாது. அடுத்தது திராவிடம் என்ன தந்திருக்கு இந்தியாவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தலைவர் தளபதி அவர்களை கொடுத்திருக்கிறது. அது இன்னைக்கு சங்கிகளுக்கு, வகுப்புவாத சக்திகளுக்கு சிம்ம சொற்பனமாக விளங்கி கொண்டிருக்கிறார். நம்ம ஏறு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுறப்போ சொன்னல, அந்த கூட்டணி மண்டல் கமிஷன் கூட்டணி அமைவதற்கு ஒரு கூட்டணி, அதில் விபி சிங்குக்கு வரவேற்பு பேரணி நடத்திய அன்னைக்கு இளைஞரணி தலைவராக இருந்தவர், செயலாளராக இருந்தவர் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருக்கிறார். இன்னைக்கு திரும்புற பக்கம்லாம் சொல்றாங்க, மோடியை தோக்கடிச்சிட முடியுமா, மோடி எப்படிப்பட்ட ஆளு, முன்னூத்தி மூணு முன் முன் முன்னூத்தி மூணு உறுப்பினர்களை கொண்டு இவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. நாங்க எங்களுடைய அமைப்பு பேர் திராவிட முன்னேற்ற கழகம், நாங்கள் ஏதோ பத்து பேரை அடிச்சு டான் ஆகலை, நாங்க அடிச்ச பத்து பேரும் டானு தான். இந்திரா காந்தியை பார்த்தாச்சு, ராஜீவ் காந்தியோடைய அடக்குமுறையை பார்த்தாச்சு, இதையெல்லாம் கடந்து இன்னைக்கு சமூக நீதிக்காக ஒரு ஒரு ஃபெடரேஷன் ஃபார் சோஷியல் ஜஸ்டிஸ்ன்ற ஒரு அமைப்பை நிறுவி அதை வழிநடத்தி கொண்டு சமூக நீதியை இந்திய அளவில் பரப்பக்கூடிய ஒரு வேலையை எடுத்துக்கொண்டிருக்கிறார் நம்முடைய தலைவர். இதுவும் சொல்லப்போனால் நிறைய இருக்கு. ஆளுநருக்கு எதிராக பல முக்கியமான நடவடிக்கைகளும் ஈடுபட்டு கொண்டு வருகிறார். நம்மளும் நைன்டீன் செவன்டி சிக்ஸ் பேட்ச் தான், அவர் தான் நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ன்றாங்க. எங்களுடைய தலைவரும் நைன்டீன் செவன்டி சிக்ஸ் மிசா பேட்ச் தான். அவர் இன்னும் நிறைய சம்பவங்களை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால இன்னும் நிறைய இருக்கு, வாய்ப்பு கிடை.